இங்கே ஒரு அழகான ஃபேமிலி, அப்பா அம்மா, இவங்களுக்கு ஒரு பெரிய பையன், இவனுக்கு ரெண்டு சின்ன தங்கச்சி. அப்பா அம்மாக்கு வெட்டிங் டேனால ஃபேமிலியா சேர்ந்து கார்ல மலை கோயிலுக்கு போறாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த பையனோட ரெண்டு தங்கச்சியவும் டான்ஸ் கிளாஸ்ல விடலான்னு போறான். அங்க விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த டான்ஸ் கிளாஸ்ல இருந்து போன் வருது. அந்த ரெண்டு பொண்ணுல ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிட்டா. இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சோன்னே முறைப்படி என்னென்ன நடக்கணுமோ அது எல்லாமே அவங்க வீட்டில் ஃபங்க்ஷனாக நடக்குது. இந்த பொண்ணு பெரிய பொண்ணு ஆனனால உலகத்துல எப்படின்னா வாழணும்னு அவங்க அம்மா சொல்லி தராங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த டான்ஸ் கிளாஸை விட்டு அந்த சின்ன பொண்ணு வெளியில வரா. பெரிய பொண்ணு நினைச்சுக்கிட்டு அந்த சின்ன பொண்ணை தூக்கிட்டு போய் நாசம் பண்ணிடுறானுங்க. அந்த நேரம் பார்த்து இந்த பையனோட போனும் காணா போயிருது. அது மூலியமா தான் இந்த பொண்ணை கடத்தியிருக்கானுங்க. இந்த பொண்ணு ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கா. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விசாரிக்கிறப்ப இந்த பொண்ணு அங்க நடந்ததை எல்லாத்தையுமே சொல்லிடுறா. அதனா கேட்ட அவங்க அப்பா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலான்னு சொல்றாரு. அவங்க அம்மா வேணாம், வெளியில தெரிஞ்ச அசிங்கமாயிரும், கொடுக்க வேணான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பெரிய பையனுக்கு ஒன்று தெரிய வருது. இதெல்லாம் யார் பண்ணானா இந்த பையன் கூட காலேஜில் படிக்கிற சீனியர் தான் இதெல்லாம் பண்ணியிருக்கான். அந்த சீனியரை கடத்தி கூட்டிட்டு போய் அவனை எந்த இடத்துல அறுக்கணுமோ அந்த இடத்துல அறுத்து விட்டுறானுங்க. திரும்பவும் ஃபேமிலியா சேர்ந்து மலை கோயிலுக்கு போறாங்க. அந்த அம்மா அந்த சின்ன பொண்ணை மலையிலிருந்து கீழே தள்ளி விட்டு சாவடிச்சிடுறா. அதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த அம்மா இதெல்லாம் நினைச்சு பார்க்கறாங்க. நான் என்னோட பொண்ணை எப்படின்னா கொல்ல மாட்டேன், இந்த உலகத்துல என்னோட பொண்ணை நல்லா வாழ வச்சு காட்டுவேன்னு சொல்றாங்க. அதோட இந்த ஸ்டோரியும் கம்ப்ளீட் ஆகுது.